நமஸ்காரம், Rajesh Ravinkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது Gamechangerluck நேயர்களுக்காக. பிஞ்சிலே பழுத்தது பழமாகுமா, அடித்து பழுத்தது பழமாகுமா, அல்லது தானாக கனிந்து பழுத்தது பழமாகுமா? கூடவே பேதலிக்க உற்றாத மனச ஏன்னா பேச்சியோட பேத்தினி. என்ன சார் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நம்ம நீங்க நினைக்கிறீங்க. அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மேஷ ராசிக்கான பதிவு இது. அதுலயும் இது வந்து எஸ்பெஷலி பெண்களுக்கான பதிவு, லேடிஸ் ஸ்பெஷல், எக்ஸ்க்ளூசிவ் விமன். இதை பார்த்து கொண்டிருக்கும் சகோதரிகள், முக்கியமான ஒரு காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல நாங்கள் இருக்கிறதுனால உங்களுக்காக இந்த பதிவை வந்து நான் ஸ்பெஷலாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று, இதை நம்ம தமிழ்நாட்டில் பக்கத்தில் அண்டை மாநிலமான கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா அங்கே மட்டும் இல்லாமல் ஏன் ஆல் ஓவர் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் இதை ரிவீல் பண்ணுற ஃபர்ஸ்ட் அஸ்ட்ராலஜர் நான் தான். என்னடா இவ்வளோ பில்டப்பாக இருக்குதே மேட்ரு அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவான், 12ஆம் இடத்துல சனி பகவான், ஏழரை சனி. ஏழரை சனியை விட்டுருங்க, அது ஒரு மேட்டரே கிடையாது இப்போ. ஏன்னா அதை விட பெரிய மேட்டர் இப்போ ஓடிட்டு இருக்குது. 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல ராகு பகவான். லாபஸ்தானம் நீங்களே சொல்லிட்டீங்களே சார், அப்புறம் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது லாபஸ்தானம் தான் பொதுவாக எல்லா ராசியும். ஆனால் உங்கள் ராசிக்கு மட்டும் பாத்தீங்கன்னாக்கா நீங்க சரராசி, மேஷராசி, உங்கள் சரராசிக்கு வந்து 11 கூடையவர் பாதகாதிபதி ஆகிறாரு. அந்த பாதக ஸ்தானத்தில் ராகு பகவான் போய் உட்கார்றாரு. அந்த ராகு பகவான் யாரு அப்படின்னாக்கா சுக்கிர பகவானின் தலைவன். அந்த சுக்கிர பகவான் யாரு அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு குடும்ப ஸ்தானாதிபதி பிளஸ் 7 கூடை களத்திர ஸ்தானாதிபதி ஆகிறாரு. சரி சார், களத்திர ஸ்தானாதிபதி ஆகிறாரு. ஆனா பெண்களுக்கு பொதுவாக களத்திர ஸ்தானாதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி, மங்களகாரகன், மங்கள நாயகன், குடும்ப நாயகன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் வந்து உங்க ராசிநாதனே ஆகிறாரு. ஸோ உங்களுக்கு உங்களுடைய இந்த ஈக்குவேஷன், அந்த காம்பினேஷனை பார்த்தீங்கன்னாக்கா மேஷ ராசிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஃபரெண்ட் அரித்மேட்டிக்ஸ் இந்த இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஆகிறாரு, 8 கூடையவரும் செவ்வாய் ஆகிறாரு. ஆனால் உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி 7 கூடைய களத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன் வராரு. இந்த சுக்கிரனும் செவ்வாயும் ஆல்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் இவங்களுடைய சஞ்சாரங்களை பேஸ் பண்ணி தான் இவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா இவங்கன்னா வந்து துணை கிரகங்கள். சனி பகவான், ராகு, கேது, குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து மேஜர் பிளானட்ஸ். அவங்க வந்து வருட கணக்கில் ஒரு கட்டத்துல ராசியில சஞ்சாரம் பண்றவங்க. அதனால இப்ப உங்களுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னாக்கா மூணாம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்க ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திர ஸ்தானத்தை பாக்குறாரு, பாக்கிய ஸ்தானத்தை 9ஆம் இடத்தை பாக்குறாரு, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. லாபஸ்தானத்திற்கு ராகு பகவானே பார்த்துறாரு. ஆனால் அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. இப்ப புரியுதுங்களா? இதனால இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா யோகங்கள் போகங்கள் அளவு கடந்து போகணும். அதாவது வந்து கட்டினவன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்பவுமே வந்து கட்டினவன் வந்து மிலிட்ரி மாதிரி தான் இருப்பான்.
ஆர்மி மாதிரி தான் இருப்பான், போலீஸ்காரன் மாதிரி தான் இருப்பான். வீட்டில் வந்து 2 குழந்தைங்க இருக்கும், 3 குழந்தைங்க இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து ஸ்கூல் ஃபீஸை கட்டிட்டு இருப்பான். அவன் ஏதோ ஒரு ஆஃபீஸுக்கு போகிறானோ, கார்பரேட்டில் ஒர்க் பண்ணுறானோ, ஐடியில் ஒர்க் பண்ணுறானோ, எங்கே ஒர்க் பண்ணாலும், இல்லை வந்து சாதாரண குமாஸ்தாவாக இருக்கானோ, இல்லை ஒரு வக்கீல் குமாஸ்தாவாக இருக்கானோ, எங்கே எதில் இருந்தாலும், இல்லை ஒரு பொட்டி கடை அண்ணாச்சியாக இருந்தால் கூட சரி, யாராக இருந்தாலும் சரி, அவன் நார்மலாக பார்த்தீங்கன்னா 2 குழந்தைங்களோ 3 குழந்தைங்களோ தேவையான வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவான், அதை பண்ணுவான், இதை பண்ணுவான், வீட்டுக்கு தேவையான உப்பு புளி மிளகா அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கி போடுவான், எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். இதை மீறி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல நாள், கெட்ட நாள், ஒரு திருவிழா, அந்த மாதிரி நேரத்துக்கு வந்து ஊர் உலகத்துக்கு அக்கம் பக்கத்தில் சொந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு அங்கே இங்கே போகணுமா அப்படின்னாக்கா அதெல்லாம் எதுக்கு போகிற, வேலையை பாரு, காலாங்காத்தான் நான் போனால் நைட்டு வரேன், நான் வந்து படுத்துட்டு ராத்திரி வந்து நான் படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் நான் வேலைக்கு போனேன். இதில் பசங்களை கவனிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கரெக்டாக இருக்குது. இதில் ஆயி அப்பா ஆத்தா கூட பிறந்ததுங்க அதுங்க இதுங்க வீட்டுக்குனா போயிட்டு விசேஷம் அது நல்லது கெட்டதுக்குனா போயிட்டு வந்தோம்னாங்க எப்படி இது அப்படின்னா ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பான். இதில் அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுனாக்கா வீட்டில் சமையலே கிடையாது, ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு அப்படியே வந்து பீச்சுக்கு போயிட்டு, இல்லை வந்து ஏதாவது வந்து ஒரு சினிமாவுக்கு போயிட்டு, இல்லை பார்க்கு இருக்குது அப்படின்ற மாதிரி பசங்களை கூப்பிட்டு போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வராங்க. இங்கே பார்த்தாக்கா ஞாயிற்றுக்கிழமை கூட உங்கள் வீட்டுக்காருக்கு வேலை, நீங்கள் அவரை விட்டு தனியாகவும் போக முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ அந்த உங்களுக்கு பக்கத்தில் நெய்பராக இருக்கிற ஒரு ஆள், நெய்பராக இருக்கிற ஆள்னாக்கா அவங்களும் ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்க, எல்லாம் இருந்துகிட்டு இருப்பாங்க. அங்கேயும் வந்து கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி அது இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அவங்க ஜென்ரலாக பேசுவாங்க. அவங்க நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா அவர் வீட்டிலேயே தான் இருப்பார். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அக்கா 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 அக்கான்னு உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். என்னக்கா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை இங்கே போனோம், அங்கே போனோம், அந்த மலைக்கு போனோம், இந்த மலைக்கு போனோம், அந்த சினிமாவுக்கு போனோம், இந்த சினிமாவுக்கு போனோம், இப்படின்னா இருந்ததுக்கா, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்க்கா, அப்படி இருந்ததுக்கா, இப்படி இருந்ததுக்கா அப்படின்னு. ஒரே குழந்தை, உங்களுக்கு வந்து 3 குழந்தையா இருக்கும் அப்படின்னு நான் 3 கூப்பிட்டு எங்கேம்மா போகிறது வருது. ஆமாக்கா என்னக்கா உங்கள் வீட்டுக்காரர் வந்து வீட்லேயே இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை கூட? ஆமாம் அவர் வேலை அந்த மாதிரிமா. என்னக்கா மளிகை கடை வச்சிருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து நார்மலாக வந்து எல்லா நாளுமே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இவர் வந்து இல்லைம்மா, இவர் பார்க்குற ஆஃபீஸில் பார்த்தாக்கா அந்த மாதிரி தான்மா, இவர் ஃபுல் இன்சார்ஜ் இவர் தான் பார்த்து ஆகணும், வேறு வழியே கிடையாது. லீவு வேணும் அப்படின்னாக்கா ஒரு 4 நாள் ஒரு வாரம் கூட லீவ் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து என்னன்னாக்கா முதல்லயே ஒரு 3 மாதம் முன்னாடியே அதை வந்து பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா இவரோட என்னுடைய வீட்டுக்காரர் வேலை பார்க்குற ஆஃபீஸோட ஓனர் பார்த்தாக்கா அவர் ஃபாரின்ல இருந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து 3 மாதம் 4 மாதம் முன்னாடியே வந்து லீவுக்கு வந்து ரீசனோட சொல்லி இந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாக்கா 4 நாள் இல்லை ஒரு வாரம் கூட லீவ் கொடுத்துருவாரு. சம்பளத்தை என்ன பிடிக்க மாட்டாரு. அதான் எல்லா நாளுமே ஞாயிற்றுக்கிழமை கூட உங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு வேலைக்கு போயிடுறாருக்கா. ஆமாம் அதனால தான் அது இந்த மாதிரிலாம் இருந்துக்கிட்டு. இன்னொரு விஷயம்னாக்கா நல்ல சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ் அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்படி போகிறதுனால எங்களுக்கு ஒன்றும் வேற வழியே இல்லை, இதை விட்டு வேற வேலையும் தேட முடியாது. ஏன்னா இவருக்கு ஆல்ரெடி பார்த்தாக்கா ஒரு 45 வயசு ஆயிடுச்சு. என்னக்கா சொல்றீங்க 45 வயசு? அப்போ உங்களுக்கு எனக்கு வயசு கம்மி தாம்மா, எனக்கு 35 வயசு தான் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா அவங்க வீட்டில் இருந்து அவங்க ஹஸ்பண்ட் அவர் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு தானே, உங்க வீட்டுக்காரங்க அவரை தெரியும், அவருக்கும் உங்களை தெரியும் அப்படின்னும் போது இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் கொண்டாந்து கொடுப்பாரு. என்னங்க இது அப்படின்னாக்கா இது கேரட் அல்வா. கேரட் அல்வா யார் செஞ்சது அப்படின்னு ஒன்னே ஒய்ஃப், உங்க ஒய்ஃப் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க, கேரட் அல்வா நீங்க பண்ணி கொண்டு வரீங்க, யார் கொடுத்தது அப்படின்னு ஒன்னே, இல்லை இல்லை நானும் சமையல்லாம் பண்ணுவேன் சொன்னது இல்லையாவ அப்படின்ற மாதிரி. இல்லை நீங்களும் சமையல் பண்ணுவீங்களா? ஆமாங்க நானும் சமையல் பண்ணுவேங்க. வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி, வாரத்தில் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா பிரியாணி பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, நான்வெஜ்னா சூப்பராக பண்ணுவேன் நான். மீன்னா வாங்கி குழம்பு வைக்கிறது, மீன் பொரிக்கிறது எல்லாமே நான் பண்ணுவேன் நான். எல்லாமே எனக்கு தெரியும் சமையல் தான் அப்படின்னு. என்ன நீங்கள் சொல்கிறீங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரியலையே, வீட்லேயே இருக்கீங்க, எப்படிப்பா உங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலை எப்படி? இல்லைக்கா, இவர் வந்து ஒரு ஃபாரினர், ஃபாரின் கம்பெனிக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவர் நைட்டில் தான் வேலையை, இன்னொன்று சிஸ்டத்தில் தான் வேலையை. அதனால பகல் எல்லா வேலையும் வீட்டில் தான் இருப்பார். வீட்டில் தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் இவருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆஃபீஸில் தான் இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்து நல்ல சேலரிப்பா, மாதம் பிறந்தாக்கா ஒரு 1.25 லட்ச ரூபா சம்பளம் வந்துக்கிட்டு இருக்குது. 1.25 லட்சமா? ஆமா. ஏன்க்கா அந்த மாதிரி இப்போ யோசிக்கிறீங்க, ஏன் அந்த அவ்வளோ ஆச்சரியப்படுறீங்க அப்படின்னா, இல்லடி என் வீட்டுக்காரர் வந்து அவர் நாயா பேயா அவ்வளோ மாடா ஓடா தேஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பார்த்தாங்க வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை கூட லீவு கிடையாது. இப்படி இருந்தே அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாசத்துக்கு வந்து சம்பளமே வந்து 50,000 ரூபா தான் வருது. அதனால வந்து நீ 1.25 லட்ச ரூபா சொல்ல, இவர் வீட்லயே தான் இருக்காரு, இவர் வேலைக்கு போற மாதிரி தெரியல, நைட்ல தான் ஒர்க் பண்ணுவாருக்கா, ஆனால் பகல்லையும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காரு அப்படின்னு உடனே அப்போ அவர் சொல்லுவார், அதெல்லாம் வந்து நான் வந்து சமையல் வந்து நான் இவ்வளோ எதிர்பார்த்துருக்கிறது இல்லைங்க, எனக்கு தேவையானதை நானே பண்ணிக்கிறதுங்க, செஞ்சுக்கிறதுங்க அப்படின்னு உடனே டக்குன்னு பார்த்தாக்கா அவர் சொல்லுவார், ஏய் குழந்தைய வந்து ஸ்கூலில் வந்து ஏதோ வந்து ஸ்பெஷல் ஏதோ பேரண்ட்டை வர சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல, போயிட்டு வந்துடும், அதை என்ன அட்டன் பண்ணு அப்படின்னு. சரி நான் போயிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு உடனே, சரி சரி நீங்கள் அதுக்குள்ள நான் வரதுக்குள்ள கொஞ்சம் சமையல் நான் அதெல்லாம் நான் பண்ணிடுறேன், நீ போயிட்டு வா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா அந்த அம்மா போகிறாங்க. போனோன்னு பார்த்தாக்கா இவர் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. பேசிட்டு என்னங்க உங்களுடைய பர்சனாலிட்டிக்கும் உங்களுடைய பியூட்டிக்கும் உங்களுடைய இதுக்கும் என்னம்மா நீ இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்க, நீ வயசு வேற கம்மி, என்ன படிச்சிருக்க நீ? MBA. MBA. அவர் வீட்டுக்காரு அவர் வந்து +2 தான் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு பாலிடெக்னிக் ஒன்று, ஒரு டிப்ளமா கோர்ஸ் ஒன்று பண்ணாரு. பண்ணிட்டு தான் இப்போ இந்த கம்பெனியில் வேலையில் இருந்துகிட்டு இருக்காரு. எப்படிம்மா நீ MBA பண்ணிட்டு நீ வந்து எப்படி இவரை கட்டின, நீ ஒன்றுமே புரியல எனக்கு அப்படின்னு ஒன்று. இல்லை அது வந்து எனக்கு ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ் இவர், அம்மாவுடைய தாய் மாமா, அதாவது ஓ அம்மா கூட பார்த்தோம்னா ஆமாம் கசின் பிரதர், ஒன்று விட்ட பிரதர் இவர், அதனால் கட்டிட்டேன் நான், இந்த மாதிரி இருக்குது. சரி வீட்லேயே இருந்தாக்க எப்படிம்மா அப்படின்னு ஒன்று, என்ன ஏஜ் ஆகுது உனக்கு இப்போ வந்து ஒரு 45 48 இருக்குமா? இல்லைங்க எனக்கு 35 தாங்க ஆகுது. 35ஆ? 35 வயசுல இவ்வளவு தூரம் வந்து ஏதோ வந்து தப்பா எடுத்துக்காதம்மா, ஒரு ஔவையார் பாட்டி ரேஞ்சுக்கு போயிட்டியம்மா நீ, நான் என்ன பண்ணதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு. குழந்தைங்களும் 3 குழந்தைகள் ஆயிடுச்சு, அவர் வந்து ஒரு ரிலாக்ஸேஷனே இல்லாமல் இருக்கீங்களே. ஆமாம் எங்கேயுமே போகிறதில்ல, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையும் அவர் வேலைக்கு போயிடுறாரு, எல்லா நாளும் வேலையில் இருப்பார். நான் பசங்களை கூப்பிட்டு நான் வெளியே போக முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா நான் வெளியே போனாக்கா எனக்கு பைசா வேணும், நான் வேலைக்கு போகிறதுக்கும் ஒத்துக்க மாட்டேன்றாரு. ஏமா இந்த மாதிரி இருந்தால் எப்படிம்மா நீ வந்து வேலைக்கு போன அப்படின்னாக்கா உனக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ என் கம்பெனிலேயே உங்கள் கம்பெனிலேயே எனக்கு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக தாராளமாக வேலை கிடைக்கும். நிச்சயமா உனக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு 40,000 50,000 சம்பளம். 40,000 50,000 எனக்கு ஸ்டார்டிங்லேயேவா? ஆமாம்மா நான் நைட்டில் தானே வேலை பார்க்குறேன். ஓ அப்போ எனக்கும் நைட்டில் வேலை பார்க்குற மாதிரி வருமா? ஆமாம் நைட்டில் தான். அது அந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது வந்து US based company, அதனால அந்த அமெரிக்கன் டைமை அட்ஜஸ்ட் பண்ணி கால்குலேட் பண்ணி தான் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணோம். அதனால சாயங்காலம் 6 மணிலிருந்து அடுத்த நாள் காலைல ஒரு 5 மணி வரைக்கும் நம்ம வந்து ஒர்க் பண்ணால் போதும். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இதில் நடுவில் வந்து நீ கொஞ்சம் வந்து பிரேக் எடுத்துக்கலாம், உன் சொந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம், சாப்பிட்றது அது இது அதெல்லாம் பண்ணிக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்க கூட செய்யலாம். ஆனால் வந்து கரெக்டாக வந்து அந்த ஈவினிங் ஒரு 6-7 அடுத்த நாள் காலையில் ஒரு 5 மணி வரைக்கும் வந்து பார்த்தாக்கா அந்த நம்ம அந்த டச்சில் இருந்துகிட்டு இருக்கணும், அந்த சிஸ்டம் வந்து ஆன்லேயே இருந்துகிட்டு இருக்கணும். இதுதான் மேட்ரு அப்படின்னு. ஓஹோ ஓஹோ சரி ஓகே நான் செய்கிறேன். ஆனால் ஒன்றுமா நான் மனசுலேருந்து சொல்கிறேன், நான் தப்பாக எடுத்துக்காத, உன்ன மாதிரி ஒரு பொண்ணுனா எனக்கு வந்து பொண்டாட்டியாக வந்திருந்தா அப்படின்னாக்கா என் லைஃப் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன் அவளுக்கு என்ன அப்படின்னா அவளுக்கு ஓகே கரெக்டு, ஆனால் உன்னை பார்த்தாக்கா குடும்ப குத்து விளக்கா இருக்கியம்மா நீ, என்னம்மா நீ ஒண்ணுமே புரியாம இருக்கியம்மா, 35 வயசு தான் ஆகுது, ஆனால் பார்த்தாக்கா இப்போ 45 வயசு மாதிரி ஆயிட்டு இருக்க நீ. ஆனா 45 வயசு மாதிரி ஆயிட்டு இருந்தா கூட உன்னை பார்த்தாக்கா அப்படியே வந்து மனசுல வந்து அப்படியே எனக்கே ஒரு மாதிரி அப்படியே ஒரு கிறக்கமா இருக்கு. ஆனா நீங்க வேற அப்படின்னு. இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ வந்து அதாவது உன்னுடைய வாழ்க்கையில வந்து நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னாக்கா குடும்பம் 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 குடும்பம்னு வீணா போன புருஷனுக்காக இப்படி சொல்லி தப்பா எடுத்துக்காதம்மா குடும்பம் அப்படின்ற மாதிரி நீ அப்படி இருந்து ஒரு மெக்கானிக்கல் லைஃப்ல இருந்து அப்படி மிஷின் மாதிரி ஆயிட்டியம்மா, அந்த கிரியேட்டிவிட்டியும் ஒன்று விட்டு போயிடுச்சம்மா. ஆனா இப்பவும் உன்னுடைய கலருக்கும் உன்னுடைய பர்சனாலிட்டிக்கும் உன்னுடைய சாமிங்க்கும் கியூவில் நிற்பாங்க ஆளு. எப்படி அது சரி போகட்டும், என்னதான் தாய் மாமனா இருந்தாலும் வந்து அவர் படிக்காதவர் வேற சரியா, இன்னொன்னு அவர் இருக்கிறதுக்கும் உனக்கு வந்து ஏணி வச்சா கூட எட்டாது போல இருக்கம்மா. அதாவது பாலையும் டிகாசனையும் சேர்ந்து அடிச்சாதான் காப்பி வரும்னு சொல்லுவாங்க. நீ பால் கணக்கா அவ்வளவு சிவப்பா இருக்கிற, நீ வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற வெளுப்பா, அவர் பார்த்தா காப்பி கணக்கா கண்ணங்கரைன்னு இருக்காரு, அதுவும் கருப்பட்டி காப்பி கணக்கா, என்னம்மா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னங்க பண்றது, எல்லாமே என் தலையெழுத்தா என் விதியான்னு தெரியல, இந்த வேலை விஷயம் வந்து நான் என் ஹஸ்பண்டை கேட்கறேன் அப்படின்னு உடனே, ஹஸ்பண்டை கேட்குறீங்களா, சரி ஓகே, ஆனால் உங்க ஹஸ்பண்ட் ஒத்துக்குவாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னா, அதுதான் எனக்கு அப்படியே யோசனையா இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி அந்த நேரத்தில் பார்த்தாக்கா உங்களை அறியாம ஒரு 2 சொட்டு கண்ணீர் உங்க கண்ணுல இருந்து வந்துருச்சு. என்னடா இதுன்ற மாதிரி, அதாவது மனசுல இருக்க பாரத்தை வந்து இறக்கி வச்ச மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து என்னன்னாக்கா எதிர் வீட்டில் இருக்கிற ஒரு பக்கத்து பிளாட்டுக்காரு அவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொண்ணு வந்து உங்ககிட்ட நல்லா பழகிட்டு இருக்கு, அக்கா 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 அக்கான்னு அவருடைய வீட்டுக்காரர் இவரு. அந்த பொண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 30, இவருக்கு வயசு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 35, உங்க வயசே. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனசலனம், மன தடுமாற்றம். இதுல வந்து உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தோன்னா அவர் என்ன பண்ணாருனாக்கா ஒரு படி மேல போயிட்டு அப்படியே கையை வச்சு அந்த கண்ணீரை தொடச்சிட்டு, ஒன்னும் ஒரி பண்ணாதம்மா, நான் இருக்கிறேன் உனக்கு, நான் பாத்துக்கிறேன், நீ என்னன்றதை மட்டும் உங்க ஹஸ்பண்ட்ட பேசிட்டு சொல்லு. ஆனா உன் ஹஸ்பண்ட் வந்து நீ சாத்வீகமா பேசுனாக்கா ஒத்துக்க மாட்டாரு, நீ கொஞ்சம் சாமதான பேத தண்டன்ற மாதிரி நீ வந்து கொஞ்சம் ஒரு பத்திரகாளி மாதிரி ஒரு ஆட்டம் ஆடினா தான், ஒரு பேயாட்டம் ஆடினா தான் ஒத்துக்குவாரு. பாத்துக்கோ, உன் லைஃப், உன் எதிர்காலம், 3 குழந்தைங்களுக்காக உன் லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்காத, அந்த இடிச்ச புலி புருஷனுக்காக உன் வாழ்க்கையை வீணாக்காதம்மா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சரி நான் போயிட்டு நான் சமையல் பண்ண வரதுக்குள்ள நான் போறேன், நான் மறுபடியும் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
இதுதாங்க மேட்ரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா மேயற மாட நக்கற மாடு கெடுத்த கதையா இந்த மாதிரி என்னன்னாக்கா, இதை வந்து உங்களுக்கு டீட்டெயிலா உடைச்ச விழாவையா நான் சொன்னதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஆகி ஒரு சகோதரி கண்ணீரும் கம்பளையுமா வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கு சார், என்ன பண்ணுறது ஏது பண்றதுன்னு தெரியல சார். ஒரே ஒரு விஷயம் தான், 11 என்று சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்துல இருக்கிற, அது லாபஸ்தானமா இருந்தாலும் மேஷ ராசிக்கு பாதகஸ்தானத்துல இருக்கிற அந்த ராகு பகவான் யோகத்தையும் போகத்தையும் கொடுக்கணும். இன்னொன்னு, சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல இருக்கிற அந்த பாதகாதிபதியான சனி பகவான் அந்த வீட்டுல போய் இருக்கிறதுனால உங்களை வந்து மனசை வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பண்ணணும், அலபாய விடணும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு கற்புக்கரசியா குடும்ப குத்து வழக்கா ஒரு பல பெண்களுக்கு ரோல் மாடலா இருந்துகிட்டு இருக்க நீங்களே உங்க குடும்பத்துல உங்களுடைய ஆத்தா அப்பன் தாய் இவங்களுக்குன்னா வந்து ஒரு நல்ல பொண்ணு நல்ல பெண்மணின்னு பேரெடுத்த உங்களையே இன்னைக்கு நல்ல ஒரு குடும்ப ஸ்திரியா அக்கம் பக்கத்துல குடும்பத்துக்குன்னா வந்து ரோல் மாடலா ஒரு காவியமா இருந்துகிட்டு இருக்க உங்களையே உங்க மனசையே வந்து அலப்பாய வைக்கிற மாதிரி. அதாவது அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்தாரு பாருங்க, அந்த அமெரிக்கன் கம்பெனில ஒர்க் பண்றாரு பாருங்க, அவர் மேல தப்பு இல்ல, அந்த மாதிரி மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இப்ப உண்டு. பாத்துக்கோங்க. பிஞ்சிலே பழுத்தது பழமாகுமா, அடித்து பழுத்தது பழமாகுமா, அல்லது தானாக பழுத்தது பழமாகுமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தாயே, இறுதியா நான் சொல்லிக்கிறது, புத்தியை பேதலிக்க விட்டுடாத, ஏன்னா பேச்சியோட பேத்தின்னு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே அண்ணனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.